ரஞ்சித் கூட இந்த ஆம்ஸ்ட்ராங் வழக்குக்கு பிறகு நிறைய பேசினதெல்லாம் அவருடைய திரைப்படம் வரப்போகுது. அந்த திரைப்படம் வர்ற நேரத்துல அவர் ஏதாவது பேசணும். திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் அவருடைய பிறந்த நாள் நிகழ்ச்சி நடக்க போகுது, நேற்றுக்கு நடந்தது. அந்த நிகழ்ச்சிக்குன்னு நிறைய அழைப்புதல்கள் இருக்கும். அழைப்புதல்கள்னா நிறைய குடுக்கல் வாங்கல் இருக்கும். இந்த டைம்ல நான் இருக்கேன்னு காட்டிக்க வேண்டிய அவசியம் அவருக்கு வந்தது. இதுக்கெல்லாம் அந்த ஆம்ஸ்ட்ராங் கொலைங்கிறது வந்து ஒரு மையப்புள்ளியா தொடங்கிச்சு. தலித்துக்கள் வந்து முதலமைச்சர் ஆக முடியாதுங்கிறத வந்து பிஜேபி ஏற்கனவே நிறைய முறை பொய்க்க செஞ்சிருக்கு. பிஜேபிக்கு வந்து அது பொருந்தாது. ஏன்னா அது பிஜேபி இந்தியரை இந்தியரா பார்க்கும், அதுக்கு வந்து வேற எதுவும் தெரியாது. உதயநிதியை தவிர வேற யாரும் இங்க பிரபலமாக கூடாது, அது ஜோசப் விஜயா இருந்தாலும் பிரபலமாக கூடாது, திருமாவளவனா இருந்தாலும் பிரபலமாக கூடாதுன்னு சொல்லியிருக்கலாம். அந்த கோபத்துல வந்து அவர் சில வேலைகளை செய்திருக்கலாம். ஒரு முதலமைச்சராக இன்னார் வரணும்னு அதுக்கெல்லாம் இடஒதுக்கீடு கொடுக்கறதுங்கிறது தவறு. திமுக அதை நிரூபிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா அது ஒரு குடும்ப கட்சி, அது ஒரு சிட் ஃபண்ட் கம்பெனி மாதிரி. அங்க வந்து இந்த நிதி போனா அந்த நிதி வருவாரு, அந்த நிதி போனா அடுத்த நிதி வருவார், இவ்வளவுதான் அங்க இருக்கக்கூடிய பிரச்சனை. பிஜேபி தன்னுடைய சித்தாந்த ரீதியாக திமுகவோடு எந்த விதத்திலும் ஒன்றுமை வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அதிமுக பிஜேபி பக்கம் வராமல் இருந்தால் மிகப்பெரிய மகிழ்ச்சி. ஏன்னா போருங்கிறது திமுகவுக்கும் பிஜேபிக்கு தாங்கிறது தெள்ள தெளிவா ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தெள்ள தெளிவா ஆயிடுச்சு.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் Ravi TDS அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
விசிகா கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய திருமாவளவன் வந்து சொல்கிறார், தலித் சமுதாயத்தை சார்ந்த ஒருவர் எந்த சூழ்நிலையிலும் எந்த மாநிலத்திலும் முதல்வராக வரவே முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இது வந்து திமுகவை பார்த்து இவர் வந்து சொல்வதாக நம்ம பார்க்கலாமா? நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
இல்லைங்க, அவர் வந்து திருமாவளவன் ஐயாவை பொறுத்த வரைக்கும், திருமாவளவன் ஐயா மட்டும் இல்ல, ரஞ்சித் கூட இந்த ஆம்ஸ்ட்ராங் வழக்குக்கு பிறகு நிறைய பேசினதெல்லாம் அவருடைய திரைப்படம் வரப்போகுது. அந்த திரைப்படம் வர்ற நேரத்துல அவர் ஏதாவது பேசணும், பேசினா அவர் வந்து அந்த படம் ஓடுவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி அவங்க பண்றாங்க. திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் அதே மாதிரிதான் அவருடைய பிறந்த நாள் நிகழ்ச்சி நடக்க போகுது, நேற்றுக்கு நடந்தது. அந்த நிகழ்ச்சிக்குன்னு நிறைய அழைப்புதல்கள் இருக்கும். அழைப்புதல்கள்னா நிறைய குடுக்கல் வாங்கல் இருக்கும். இந்த டைம்ல நான் இருக்கேன்னு காட்டிக்க வேண்டிய அவசியம் அவருக்கு வந்தது. இதுக்கெல்லாம் அந்த ஆம்ஸ்ட்ராங் கொலைங்கிறது வந்து ஒரு மையப்புள்ளியா தொடங்கிச்சு. அவர் பேசக்கூடிய தலித்துக்கள் வந்து முதலமைச்சர் ஆக முடியாதுங்கிறத வந்து பிஜேபி ஏற்கனவே நிறைய முறை பொய் பொய்க்க செஞ்சிருக்கு. இப்ப சமீபத்துல நடந்த அந்த ஐந்து மாநில தேர்தல்ல கூட அங்க வந்து, அதாவது நான் சொல்றது மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், சத்தீஸ்கர்ல நடந்த தேர்தல்ல கூட அங்க வந்து ஓபிசியை சார்ந்த அங்க பட்டியல் இனத்தவர் தான் அங்க வந்து முதலமைச்சராக ஆக்கப்பட்டார். சோ இந்த பிஜேபிக்கு வந்து அது பொருந்தாது. ஏன்னா அது பிஜேபி இந்தியரை இந்தியரா பார்க்கும், அதுக்கு வந்து வேற எதுவும் தெரியாது. ஆனால் இவர் வந்து இங்க ஏன் சொல்றாரு அப்படின்னா, ப்ராபப்ளி அந்த பிறந்த நாள் விழாவுக்கு ஏதாவது தடைகள் வந்திருக்கலாம், இத்தனை போஸ்டர் தான் நீங்க விட்டணும், உதயநிதியை தவிர வேற யாரும் இங்க பிரபலமாக கூடாது, அது ஜோசப் விஜயா இருந்தாலும் பிரபலமாக கூடாது, திருமாவளவனா இருந்தாலும் பிரபலமாக கூடாதுன்னு சொல்லியிருக்கலாம். அந்த கோபத்துல வந்து அவர் சில வேலைகளை செய்திருக்கலாம். அதனால ஸ்டாலின் ஐயா தலையிட்டு ஏன் அதெல்லாம் விட்டுரு, என்ன பெரிய பிரச்சனை, அவர் எப்படி இருந்தாலும் மூணு சீட்டு கேட்பாரு, ரெண்டு சீட்டு எடுத்தா வாங்கிட்டு போயிட்டே இருப்பாரு அப்படிங்கிற அடிப்படையில அவரை ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. இதுதான் ஒரு பத்திரிகை படிக்கிறவனா என்னுடைய அபிப்பிராயம் வழிய திருமாவளவன் ஐயா சொன்னது வந்து தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நடக்க போறது இல்லை. பிஜேபி ஆட்சி வராம, கூட்டணி ஆட்சி வராம இங்க தலித்துங்கிறது முதலமைச்சரா வர்றதுங்கிறது நடக்க போறது இல்லை. ஆனால் ஒன்று மட்டும் நாம எப்போதும் புரிஞ்சுக்கணும், ஒரு முதலமைச்சராக இன்னார் வரணும்னு அதுக்கெல்லாம் இடஒதுக்கீடு கொடுக்கறதுங்கிறது தவறு. அங்க வந்து எம்எல்ஏக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவர் தான் முதலமைச்சரா வர முடியும். அந்த எம்எல்ஏக்கள் ஜெயிப்பதற்கு காரணமா இருந்த ஒருத்தர் தான் தலைவராகவே வர முடியும். அவர் வந்து இன்னாரா இருக்கணும், அப்ப இந்த அஞ்சு வருஷம் கிறிஸ்தவரை வைங்க, அதுக்கு அடுத்த அஞ்சு வருஷம் இஸ்லாத்தவரை வைங்கன்னு பாக்குறதுக்கு அது ஒன்றும் ஒரு அரசு இதுல இருக்கக்கூடிய நிறுவனத்துல இருக்கக்கூடிய ஒரு எஸ்சி எஸ்டிக்கான அல்லது ஒரு ஃபார்வர்டு கம்பெனிக்கான வேலை கிடையாது. அது ஒரு பணியா இருந்ததுன்னா அந்த இடத்துல நாம சொல்லலாம், நீங்க மியூசிக்கல் ரவுண்ட் சேர்ல வந்து மாத்தி மாத்தி வைங்கன்னு சொல்லலாம். அது முதலமைச்சர் பதவிக்கோ அல்லது மற்றதுக்கோ அந்த மாதிரியான ஒரு கட்டுப்பாடு இருக்கக்கூடாது. ஆண் தான் இருக்கணும், பெண் தான் இருக்கணும். அப்படி பார்த்தா ஊனம் ஏற்றவர்களுடைய பிரச்சனையை யாரால புரிஞ்சுக்க முடியும்? ஊனம் ஏற்றவரால தான் புரிஞ்சுக்க முடியும். அப்ப ஒரு ஐந்து வருடம் ஊனம் ஏற்றவர் தான் இப்ப முதலமைச்சரா இருக்கணும் அப்படின்னு சொன்னா இதெல்லாம் முட்டாள்தான். ஒரு மனிதனால மத்தவங்களுக்காக சிந்திக்க முடியும்னா தான் அவன் வந்து மனிதனே, அப்பதான் அவன் தலைவனாக முடியும், அப்பதான் அவன் வந்து முதல்வராகவே ஆக முடியும். சோ இந்த அபத்தத்துக்குள்ள நான் போக விரும்பல. ஆனா திருமாவளவன் ஐயா சொன்னதை வந்து பிஜேபி எத்தனையோ முறை நிரூபிச்சிருக்கு. திமுக அதை நிரூபிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா அது ஒரு குடும்ப கட்சி, அது ஒரு சிட் ஃபண்ட் கம்பெனி மாதிரி. அங்க வந்து இந்த நிதி போனா அந்த நிதி வருவாரு, அந்த நிதி போனா அடுத்த நிதி வருவார், இவ்வளவுதான் அங்க இருக்கக்கூடிய பிரச்சனை. அதை வச்சுக்கிட்டு அவர் பேச, அவர் பாவம் உண்மையிலேயே அவருக்கு நிறைய குழப்பங்கள் இருக்கு. அவரால் வந்து அவருக்கு போட்டுட்டாங்க, இந்த மாதிரி எட்டாம் நம்பர் ஷூ தான் உனக்கு அப்படின்ட்டாங்க. அதுக்கு மேல அவர் எட்டரை ஒன்பதுன்னு ட்ரை பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அவர் நிலைமையில பரிதாபமான நிலைமை தான். ஏன்னா உட்கார்ந்தோம் ஏதோ கூட்டணியில இருக்கும், கரெக்டா பல்லக்க தூக்கு, அதோட வேலை முடிஞ்சிருச்சுன்னு சொல்ற நிலையில தான் திமுக இருக்கு. அது அவருக்கு தெரியும், ஆனா வெளில காட்டிக்க முடியும், வெளியில காட்டிக்க முடியாது. அதுதான் இருக்கிற மிகப்பெரிய வேலை. இப்ப இங்க இருந்து துபாய்க்கு கடத்தி கூட்டிட்டு போகப்படுற பதினாறு வயசு பெண்கள், தொண்ணூத்தி தொண்ணூறு வயசு இஸ்லாம் சகோதரனுக்கு பதினாறு வயசு பொண்ணை கல்யாணம் பண்ணி இங்க இருந்து கூப்பிட்டு போவாங்க. அவர் கல்யாணம் பண்ணி இங்க இருந்து அங்க கூப்பிட்டு போயிட்டு அவங்க வேலையாளா வச்சுட்டு இருப்பாரு. அந்த பொண்ணு என்ன பண்ணும்? அது துடிக்குமா, கோவப்படுமா, ஆத்திரப்படுமா? பட்டி என்ன பிரயோஜனம்? அது மாதிரிதான் இந்த திமுக கூட்டணியில இருக்கிற கட்சிகள் பெருசாலாம் கோபம்லாம் பட முடியாது.
திமுக பாஜக ரகசிய உறவில் இருப்பதாக அதிமுகவின் மூத்த தலைவர்களுள் ஒருவரான ஜெயக்குமார் அவர்கள் வந்து ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
ரொம்ப நாளா நீங்க வந்து என்ன திட்டிட்டு இருந்தீங்க, இப்ப எனக்கு ஒரு சின்ன கேப் கிடைச்சிருக்கு, நான் உங்களை திட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த கண்ணாமூச்சி விளையாடக்கூடிய சின்ன பசங்க மாதிரியான ஒரு விஷயம் தான். ஏய் நான் உன்னை கண்டுபிடிச்சிட்டேன், அடுத்த முறை ரவுண்ட்ல ஏய் நான் உன்னை கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்ற மாதிரியான பேச்சு தான் இது. பிஜேபி தன்னுடைய சித்தாந்த ரீதியாக திமுகவோடு எந்த விதத்திலும் ஒன்றுமை வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. வாஜ்பாய் ஐயா தொண்ணூத்தி ஒன்பதுல அதை செய்வதற்கான காரணமே, தொண்ணூத்தி ஒன்பதுல செய்வதற்கான காரணமே தொண்ணூத்தி எட்டுல அதிமுக வந்து தொண்ணூத்தி ஆறுல வந்து தூக்கி எறியப்பட்ட ஒரு கட்சியா இருந்தது, இனி வளரவே வராதுங்கிற கட்சியா இருந்தது. தொண்ணூத்தி எட்டுல பிஜேபி அதிமுகவோட கூட்டணி வைத்துக் கொண்டு வந்தது. ஏன்னா இந்தியாவுல வந்து எண்பத்தி நாலுல இருந்து பிஜேபியோடைய வளர்ச்சிங்கிறது வந்து தெள்ள தெளிவா தெரிஞ்சுக்கிட்டே வந்தது. ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல அவங்க கிட்ட நூத்தி அறுபது சீட்டு இருந்தும் அவங்களால வந்து பிஜேபியால ஆட்சிக்கு வர முடியல. ஏன்னா தொடர்ந்து நேரு குடும்பம் வந்து தான் இல்லாத எந்த ஒரு ஆட்சியிலேயே யார் உட்கார்ந்தாலும் அவங்களுக்கு பதினோரு மாசத்துக்கு மேல டைம் கொடுக்கல. விபி சிங்கா இருக்கட்டும் யாரா இருக்கட்டும், கிட்டத்தட்ட ஏழு பிரதம மந்திரிகளை மேல தூக்கி எறிஞ்சாங்க அவங்க. சோ அந்த சூழ்நிலையில தொண்ணூத்தி எட்டுல அதிமுகவோட வராரு. பட் திடீர்னு சுப்பிரமணிய சாமி பேச, ஜெயலலிதா அம்மா அதை கேட்க கொண்டு போய் சோனியா காந்தியோட ஒரு கூட்டணிங்கிற மாதிரி வைக்க போக தொண்ணூத்தி ஒன்பதுல வேற வழி இல்லாம திமுக வந்து திமுக வந்து பிஜேபி தன்னுடைய கூட்டணியில சேர்த்துக்குச்சு. சேர்த்துக்குச்சுங்கிறத விட அதே நூத்தி எண்பத்தி ரெண்டு சீட்டை வெற்றி பெற்று ஆட்சிக்கும் வந்தது. அதை விட மிகப்பெரிய சாதனை, அந்த ஆட்சிக்கு வந்தும் ஆட்சிக்கு வந்தும் இந்த நூ திமுகவை தவறு செய்வதற்காக எந்த ஒரு இதுலையும் விடல. டூ ஜிக்கான அடித்தளம்லாம் அப்பதான் நடந்தது, அந்த ஆட்சி காலத்தினுடைய கடைசியில தான் நடந்தது. ஆனால் அதை தவறு செய்வதற்கு பிஜேபி விடல. அவ்வளவு பெரிய நல்ல விஷயமா அந்த ஆட்சி நடந்தது. சோ இப்ப இவங்க இந்த மாதிரி பேசும் பொழுது பிஜேபியும் திமுகவும் ஒரு கூட்டணிக்கு வரும், ஒரு அனுசரிப்புக்குள்ள வரும் அப்படின்னு நினைக்கிறது வந்து தப்பு. ஏன்னா அண்ணாமலை ஐயாவுக்கு அரசியல்னா என்னன்னு தெரியும், ஆட்சியல்னா என்னன்னு தெரியும், விபத்துனா என்னன்னு தெரியும், சம்பவம்னா என்னன்னு தெரியும், தேர்தல்னா என்னன்னு தெரியும். இந்த ஐந்துக்குமான வித்தியாசம் அவருக்கு நல்லா தெரியும். அதனால அவரை வந்து ஒரு ஈவாவேலுக்கு கை கொடுத்ததை வச்சு, ஒரு கவர்னர் மீட்டிங்க்கு போனதை வச்சு, அல்லது இந்த நூறு ரூபாய் நாணயம் விஷயத்துல ஆஹ் இவர் கலந்து கொள்றேன்னு சொல்றதை வச்சு பிஜேபியும் திமுகவும் ஒருங்கிணைந்து செயல்படுதுன்னு சொன்னா அதை விட அபத்தம் இந்த உலகத்திலையும் எதுவுமே இல்லை. மத்திய அரசும் மாநில அரசும் ஒருங்கிணைந்து நிறுத்த வேண்டிய அவசியம் இருக்குங்கிறத திமுக புரிஞ்சிருக்கு. சும்மா உட்கார்ந்து கதை விட முடியாது, பிஜேபி மேல இஷ்டத்துக்கு கதை விட முடியாது, மோடி மேல கதை விட முடியாது, வெறுப்புணர்வை வளர்த்துற முடியாது, பிரிவினைவாதம்லாம் இந்தியால நடக்காதுங்கிறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா திமுகவுக்கு புரிய தொடங்கி இருக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த வகையில தான் நடக்குது. சோ ஜெயக்குமார் பேசுறது மிகப்பெரிய தவறான ஒரு வாதம். அவர் என்ன பண்ணணும்னா, அதிமுகவுக்கும் பிஜேபிக்கும் இனி வாய்ப்பே இல்லை, சம்பந்தமே இல்லைன்னு நல்லா புரிஞ்சுக்கிட்டு நல்லா புரிஞ்சுக்கிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான வேலைகளை அவர் செய்யணும். அங்கேயே உட்கார்ந்துக்கிட்டு வேலுமணியோ தங்கமணியோ இல்ல இல்லைங்க பிஜேபியோட சேர்றதாங்க நல்லது, இல்லைன்னா நமக்கு போயிடும் அப்படின்னு சொல்றதை அவர் தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். அதிமுக பிஜேபி பக்கம் வராமல் இருந்தால் மிகப்பெரிய மகிழ்ச்சி. ஏன்னா போருங்கிறது திமுகவுக்கும் பிஜேபிக்கு தாங்கிறது தெள்ள தெளிவா ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயே தெள்ள தெளிவா ஆயிடுச்சு. இருந்தாலும் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஒரு உயிரோட்டம் இருந்தது. காரணம், அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்க தலைவரை பத்தி யாருக்கும் அக்கறை இல்லை. அந்த தொண்டர்களுக்கு வந்து ஆன்மீக சிந்தனை உண்டு, தேசிய சிந்தனை உண்டு, திமுக மேல அவங்களுக்கு வெறுப்பு உண்டு, நியாயம் தர்மம்ங்கிற அந்த கட்டுப்பாடு உண்டு. அந் அந்த விஷயத்துல அந்த அதிமுக தொண்டரை மதிக்கிறதை தவிர நாம இப்ப எதுவும் பண்ண முடியாது. ஜெயக்குமார் என்ன பேசினாலும் அது பெரிய வித்தியாசத்தை கொடுத்துறாரு.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, வணக்கம்.